யாழ்ப்பாணம் மந்துவிலை பிறப்பிடமாகவும் ஜேர்மனி வூப்பெற்றால் நகரை வதிவிடமாகவும் கொண்டிருந்த திருமதி Jeyanthy Geethaponkalan அவர்கள் இரண்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற லோகேஸ்வரன் சிவலோகதேவி தம்பதிகளின் அன்பு மகளும், பீட்டர் கீதபொன்கலன் அவர்களின் அருமை மனைவியும், சாயி சாமிழி மகிந்தன் ஆகியோரின் அன்பு தாயாரும், சுகந்தி, ரவிகாந்தன், பிரியந்தி, திவ்யகாந்தன், பிரசாந்தி ஆகியோரின் அன்பு சகோதரியும், முகுந்தன், அமுதா, ரமணிகரன், சரவணபவன் ஆகியோரின் அன்பு மைத்துனியும், பாபு, பேபி, பபா, வினா, ஹரிணி, நாராயணி, பிரகாஷ், பிரியா ஆகியோரின் அன்பு சித்தியும், சஞ்சய், ஷிவானி, சயன், மாயா ஆகியோரின் அன்பு பெரியம்மாவும், ஜெயகலா, தயாபரன், வசந்தா, டிலாறா, சுஜீவன், யதுநந்தன், யதுசனா ஆகியோரின் அன்பு மாமியும், அனனியா, ரமணேஷ், விவேன், சாதனா, அலாயா, நைலா ஆகியோரின் பாசமிகு பாட்டியும் ஆவார். அன்னாரது பூதவுடல் பார்வைக்காக எட்டு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று பிற்பகல் இரண்டு மணி தொடக்கம் நான்கு மணி வரையும் ஃப்ரீட் ஆஃப் நோர்டன்ப்ரூக் ஜெர்மனி என்ற முகவரியில் வைக்கப்பட்டு இறுதிக்கிரியைகள் பதினைந்து ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புதன்கிழமை அன்று காலை பத்து மணி தொடக்கம் பிற்பகல் மூன்று மணி வரை ஈஸ்டர்ன் வெஸ்டிங்டன் ஜெர்மனி என்ற முகவரியில் இடம்பெறும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் தொடர்புகளுக்கு கணவர் பீட்டர் கீதபொன்கலன் நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு எட்டு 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 ஐந்து சுழியம் ஐந்து ஐந்து ஒன்பது, மகன் மகிந்தன் நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு இரண்டு இரண்டு எட்டு ஐந்து சுழியம் நான்கு ஒன்பது இரண்டு, மகள் சாயி ஷாவிழி நான்கு ஒன்பது ஒன்று ஏழு ஆறு நான்கு ஏழு மூன்று ஆறு ஆறு ஒன்று எட்டு ஐந்து, தாய் சிவலோகதேவி ஒன்பது நான்கு ஏழு ஏழு நான்கு மூன்று ஆறு ஆறு நான்கு இரண்டு மூன்று, சகோதரர் ரவி நான்கு நான்கு ஏழு ஐந்து மூன்று மூன்று நான்கு ஆறு ஏழு ஒன்று சுழியம் ஏழு.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.